வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 8/3/2024 மாசி மாதத்தின் 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, மாசி மகா சிவராத்திரி, தேய்பிறை பிரதோஷம். மாசி மாதத்தில் வரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மாசி மகா சிவராத்திரி அன்று வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன அப்படிங்கிறத இந்த பகுதியில் பார்க்கலாம். சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். காலை வழிபட வேண்டிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். அதன் பின் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள், ராகு கால நேரமான 10:30 12 மணிக்குள், மாலை 6 மணியிலிருந்து மறுநாள் காலையில 6 மணி வரைக்குமே உங்களுக்கு எப்ப நேரம் சாத்தியப்படுதோ அந்த நேரத்துல தவறாமல் வாராகி தேவி முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பானகத்தையும் பழங்களையும் இனிப்புகளையும் பிரசாதகமா வைங்க. இன்றைய தினத்துல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க தவறாமல் சிவாலயம் சென்று சிவதரிசனம் பாருங்க. சிவபெருமானின் அருளால உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக உண்டாகும். வழிபட வேண்டிய நேரம், வைக்க வேண்டிய பிரசாதமும் பார்த்தோம். சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். தவறாமல் அதை உங்களால் எத்தனை முறை ஜெபிக்க முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. மாசி மகா சிவராத்திரி அன்று இரவு வரக்கூடிய சுக்கிரஹோரை வழிபாட்டை தனியாக நம்ம சேனல்ல பதிவு செய்கிறேன். தவறாமல் பணத்தட்டுப்பாடு, பண ரீதியான பிரச்சனை இருக்கிறவங்க அந்த வழிபாட்டையும் சேர்த்து செய்யுங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்களது தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாசி மகா சிவராத்திரி நாளில் நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் நீங்கள் வழிபாடு செய்பவராக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய பொருள் அதில் எது உங்களுக்கு சாத்தியமோ, நம்ம சேனல்ல நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வழிபாடு சொல்லும் போது எது உங்களுக்கு சாத்தியமோ அதை செய்யுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். காரணம் என்னன்னா, வழிபாடு செய்யும்போது நமக்கு நம்பிக்கை அவசியமா இருக்கணும். இப்போ ஒரு பொருள் இல்லை அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள முதல்ல என்ன தோணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயம் நம்ம கிட்ட இல்லை, அப்ப நம்ம நினைக்கிறது வந்து நடக்காதோ, நம்ம வழிபாட்டுக்கு ஏற்ற பலன் கிடைக்காதோ, சாமிக்கு கோபம் வந்துருமோ, இதை மாதிரி எண்ணங்கள்லாம் நிறைய பேருக்கு வருது. நிறைய பேர் அதை கேள்வியாக வாட்ஸ்அப்லையும் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கண்டிப்பா கிடையாதுங்க. கூடுமான வரைக்கும் நான் சொல்லும் போது பாத்தீங்கன்னா எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான் சொல்றேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு அல்லது இன்னொன்னு, இது இல்லை அப்படின்னா அதற்கு தகுந்தாற்போல் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த நாள்ல நீங்க வாராகி வழிபாடு செய்யும் போது கையில ருத்ராட்ச மணிகள் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வில்வ இலை உங்களுக்கு கிடைத்தது அப்படின்னா வில்வ இலைகளை கையில வச்சுட்டு உங்க வேண்டுதலை சொல்லி வாராகி வழிபாடு செய்யுங்க. மூன்றாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அந்த வெத்தலையோட நடுவுல விபூதியை வச்சு அந்த விபூதிக்கு மேல ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வச்சு அதை உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சு வாராகி வழிபாடு செய்யுங்க. வாராகி மந்திரங்களை சொல்லுங்க. நீங்கள் நினைத்த விஷயம் நினைத்த மாதிரி சிவபெருமானின் அருளாலும் வாராகி தேவியின் அருளாலும் நிச்சயமா நடக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.